அனைவருக்கும் வணக்கம். TET தேர்வில் தேர்ச்சி பெற்று நியமனத் தேர்வு இல்லாமல் நானூற்றி பத்து நபர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பின் மீது தொடுக்கப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. இந்த வழக்கின் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் தீர்வு என்ன, தீர்ப்பு என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் முழுமையாக காண்போம். ஆம், ஆர் சக்திவேல் தொடர்ந்த பதவி உயர்வு வழக்கு மற்றும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் அடிப்படையில் தொடுக்கப்பட்ட இந்த நானூற்றி பத்து நபர்களின் வழக்கானது தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழக்கு தொடுத்த நானூற்றி பத்து நபர்களுக்கும் காலதாமதமின்றி விரைவாக பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தனர். இந்த தீர்ப்பை அரசு நடைமுறைப்படுத்தாத காரணத்தால் இந்த தீர்ப்பின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டது. நானூற்றி பத்து நபர்களின் பணி நியமன நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது முடிவுறும் தருவாயில் உள்ள நிலையில் இந்த வழக்கினுடைய முடிவு என்ன, தீர்வு என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு இந்த வழக்கு கடைசியாக நடைபெற்ற வழக்கு விசாரணையை நாம் பார்த்தோமானால் இந்த வழக்கினுடைய தன்மை அனைவருக்கும் புரியும், புலப்படும். இதோ உங்கள் பார்வைக்கு.
Result, all the petitions are allowed with a direction to the state government to continue the process of appointment left midway in two thousand seventeen insofar as the petitioners are concerned and appoint them as secondary grade teachers or graduate assistants as the case may be as expeditiously as possible without causing any further delay. They are otherwise eligible for appointment as per the eligibility criteria.
Ah, what happened now?
Nothing has happened thereafter. We have given.
Expeditiously as possible தான் போட்டு.
That's why we waited for six months.
And ten seven twenty-four தான். Six months is, is like six minutes for the government. And it is like six seconds for this court. What is done by others in six seconds will be done by this court in six months.
Only if we start now,
What will be done by others in six minutes will be done by the government in six months. Provided,
relative. That's why we are before this court.
yes, what have you done? What are the steps taken? Huh?
Lords, we have filed caveat, no S L P has been filed. As on date.
Uh, what is the diary number? Oh, you have sent the file. Then when will your advocate file S L P? Huh? Only after filing of contempt you will send the file. Not prepare and send. Issue statutory notice.
Like,
Issue statutory notice returnable by four weeks.
Everybody.
Issue notice to the first respondent. Issue statutory notice to the first respondent only. Three and four.
Three and
Four weeks. That will, that will come.
கடைசியாக நடைபெற்ற நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணையில் மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் என் கவிதா ரமேஷ் அவர்கள் தீர்ப்பு வெளியாகி ஆறு மாதங்கள் கடந்த நிலையில் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை என்றும், நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் ஐந்து கேவியட் மனுக்களை தாக்கல் செய்துள்ளோம், அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்யவில்லை என்றும் தெரிவித்தார். அப்போது மாண்புமிகு நீதியரசர் அரசு தரப்பினுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்டார். அப்போது அரசு தரப்பில் இனிமேல் தான் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செல்வோம் செல்கிறோம் என்று தெரிவித்தனர். அப்போது நீதியரசர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்த பிறகு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செல்கிறீர்களா என்று வினவினார். அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செல்வதற்கு ஏதுவாக வழக்கை நான்கு வாரங்கள் ஒத்திவைத்தார். தற்போது அரசும் உச்சநீதிமன்றத்தில், அதாவது நானூற்றி பத்து நபர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன், மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு ஐந்து மேல்முறையீடு மனுக்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. தாக்கல் செய்து டைரி நம்பரை பெற்றுள்ளது. அந்த வழக்கானது எஸ்எல்பி நம்பர் வரும் தருவாயில் உள்ள நிலையில் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இன்று விசாரணைக்கு வருவது கவனத்தை ஈர்த்துள்ளது. அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு சென்ற நிலையில் இந்த நீதிமன்ற தீர்ப்பு வழக்கின் மீது மாண்புமிகு நீதியரசர்கள் வழக்கு தொடுத்த, அதாவது நீதிமன்ற வழக்கு தொடுத்த அனைவருக்கும் ஆசிரியர் பணி நியமனம் உடனடியாக வழங்க வேண்டும் என்று உத்தரவை பிறப்பிப்பார்களா, அல்லது இந்த நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்த அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை அல்லது தண்டனை விதிக்க வாய்ப்புள்ளதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை பொறுத்தவரையில் அரசு மேல்முறையீடு, அதாவது அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு சென்று விட்டதால் இந்த நீதிமன்ற தீர்ப்பின் மீது கடுமையான உத்தரவை பிறப்பிக்க வாய்ப்பு இல்லை என்றே தோன்றுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. தொடர்ந்து இணைந்திருங்கள் TeachersMedia சேனலுடன். நன்றி, வணக்கம்.